Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா மூலிகை மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா நம்ம காப்பு கட்டி எடுக்கிறது. நான் நிறைய மூலிகை காப்பு கட்டுறதை பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ ஒரு தை ஒன்று தை ஒன்று எடுக்கக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோன்னா பக்காவாக வேலை செய்யுங்க. நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக வேலை செய்யக்கூடிய எந்த மூலிகைனாலும் எடுங்க. தை ஒன்றுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் மூணு முப்பதுக்கு எழுந்துங்க. மூணு முப்பதுலேருந்து அஞ்சுக்குள்ளே. ஏன்னா நான் பார்த்தேன்னா வருஷம் வருஷம் நான் எடுத்துகிட்டு இருப்பேன் நிறைய. இந்த தையில் நான் காப்பு கட்டுறது அடுத்து தை வரையும் மூலிகை சேஃப்டி பண்ணுவேன். அதுவும் இந்த வருஷம் ஸ்பெஷலாக நிறைய மூலிகை எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்தோன்னா தை ஒன்றில் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி எல்லாமே காப்பு கட்டுறது உங்களுக்கு சொல்லியிருப்பேன். காப்பு கட்டுறது வந்துன்னா நம்ம வந்து மஞ்சள் கொம்பு எடுத்துக்கணும். மஞ்சள் கொம்பு எடுத்து அதுக்கு வந்து மூலிகை செடியெல்லாம் மொத்தமாக இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு செடி கா ஒவ்வொரு செடியை காப்பு பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் நூறு செடி இரநூறு செடி வச்சு கட்டிக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்கள் எவ்வளோ நேரம் கட்ட முடியும். அப்போது நீங்கள் முறையை வந்து நிறைய மொத்தமாக போட்டு கூட காப்பு கட்டி தை ஒன்றுக்கு எல்லாமே சின்ன சின்னதாக இருந்தால் நீங்கள் மொத்த செடி எடுத்து வேரை மட்டும் எடுத்து வச்சிங்க. அப்படி இல்லைன்னா பெரிய மரமாக முக்கியமான மூலிகைனா இருந்தால் வடக்கு போகிற வேரை மட்டும் எடுத்துங்க. அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சக்கரை பொங்கல் கம்பல்சரி தை ஒன்றுக்கு ஏதாவது முக்கியமான படையல் வைங்க, பொங்கல் வைங்க. பொங்கல் வச்சு மூலிகை எடுக்கிறது ரொம்ப அபூர்வம். பொங்கல் வச்சுட்டு நல்லா அவுளு பொறி கடல வாழைப்பழம் தட்சணை இதெல்லாம் வச்சிருங்க. வச்சுட்டு முறையை காப்பு கட்டி எடுத்து என்ன பண்றாங்கன்னா காப்பு கட்டுருங்க. ஒரு ஒரு மூலிகை காப்பு கட்டணுன்றதில்ல, ஒரே முட்டை நிறைய மூலிகை காப்பு கட்டிட்டு அந்த மூலிகை நீங்க என்ன பண்றாங்கன்னா காப்பு கட்டி எல்லாமே எல்லாம் தண்ணியில கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த மூலிகை எடுத்து என்ன பண்றாங்கன்னா கோமியத்துல இல்ல பால்ல கழுவிடுங்க. கழுவிட்டு மஞ்சள் பூசி என்ன பண்றாங்கன்னா எல்லாமே ஒரு இதில் ஆற போட்டுருங்க தை ஒண்ணுல. ஏன்னா எப்பவுமே பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டது தை ஒண்ணுன்னு நான் சொல்லிட்டேன். பாரம்பரியமா தை ஒன்று நம்ம என்னைக்கு தை ஒண்ணுல என்ன பண்றோம், இயற்கைக்கு நம்ம வழிபடுறோங்களா, அந்த போ இயற்கை அன்னைக்கு வந்து மூலிகைக்கு காப்பு கட்டல்னா கூட வேலை செய்யும். ஆனா பட் நீங்க வந்து இதான் நான் சொல்லிட்டேன்ட்டு காப்பு கட்டாம போயிடாதங்க. தயவுசெய்து சொல்றேன், காப்பு கட்டுங்க, நல்லதுதான். ஏன்னா காப்பு கட்டல்னா கூட மூலிகை வேலை செய்யும். ஆனா இருந்தாலும் நீங்க முறையை காப்பு கட்டுறது நல்லது. அதே மாதிரி அன்னைக்கு வந்து காப்பு கட்டி முறையை நீங்க எடுத்து வச்சிங்க. அதே மாதிரி அந்த மூலிகைலாம் ரொம்ப ரொம்ப விசேஷம் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் இந்த ஒவ்வொரு மூலிகையும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அபூர்வம். அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோம்னா எப்பேற்பட்ட தெய்வங்கள்லேருந்து தேவதைகள்லேருந்து காளி, வராகி, பைரவர், விநாயகர், மாரியம்மா, வராகி, இந்த மாதிரி எந்த தேவதை இருந்தாலும் சரி, முனீஸ்வரன், கருப்புசாமி, இந்த மாதிரி நிறைய தேவதைகள் இருக்கிறாங்க. எந்த தேவதைக்கும் அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை பார்த்தோன்னா ஈஸியாக டக்குன்னு வாசியாருங்க. அன்னைக்கு எடுக்கிற மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா இதான் சொல்றேனே, கிடைக்காத அபூர்வ மூலிகை நம்ம நிறைய விலை கொடுத்து பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாங்குற மாதிரி அந்த மாதிரி இது சாதாரண மூலிகை கூட அன்னைக்கு அபூர்வமாக வேலை செய்யும். அதே மாதிரி அன்னைக்கு புல்லுருவிங்கெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக அன்னைக்கு எடுக்கக்கூடிய மூலிகை யாராக இருந்தாலும் சரி, அந்த மூலிகைலாம் என்ன பண்ணணும், தை ஒன்று எடுக்கிறதுனால தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் இந்த தையில எடுக்கக்கூடிய மூலிகை ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டு ரவ தங்கம் போட்டு நீங்க கழுத்துல போட்டு பாருங்க, அடுத்த வருஷங்குள்ள நீங்க எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, மூலிகை வந்து சரியா தேடுறதுல இல்லை நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்து நாள் போடுவாங்க, அப்படியே கழட்டி போட்டுருவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எந்த உயிரும் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம பிறந்த குழந்தை எப்படி பிறந்த குழந்தை சாதாரணமாக நம்ம பிறக்கும் போது என்னமே தெரியாது, நம்ம சொல்ல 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 தான் அதுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த மூலிகையும் என்ன பண்ணுவாங்க, நம்ம என்ன நல்ல விஷயங்கள் உங்க நீங்கள் எந்த சாமியார் கிட்ட மந்திரவாதி கிட்ட போகிறாங்களோ அவங்க என்ன உங்களுக்கு மந்திரம் சொல்லி நல்ல உண்மையை கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அதுக்குண்டான மூலிகை போட்டு அதுக்குண்டான மையை தாய்த்து வெள்ளி தாயத்தில் தங்கமாக போட்டு போட்டு பாருங்க. கண்டிப்பாக தை மாதம் ஆரம்பிக்க அந்த மூலிகை தை, அதை நீங்கள் கேளுங்க. தை ஒன்றில் எடுக்கக்கூடிய மூலிகை காப்பு கட்டி கொடுத்ததை நீங்கள் வாங்கி போடுங்க பாருங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எப்பேற்பட்ட தெய்வம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த தெய்வ வசி மூலிகைலாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். அன்னைக்கு உங்கள் குலதெய்வ வசி மூலிகை வாங்கலாம், தொழில் வசி மூலிகை, ஜனவசி மூலிகை, அதே மாதிரி மக்கள் வசியம், அதே மாதிரி இந்த அரசியலுக்கு வெற்றி கொண்டான மூலிகை, அதே மாதிரி கல்வி வசியம், தொழில் வசியம், தன வசியம், அதே மாதிரி இந்த கணவன் மணி ஒற்றுமை வசியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த காலத்தில் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் எல்லாம் படைக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய் கண்டிப்பாக இது சுகம் சந்தோஷம் பெறுவதற்கு தான் அந்த மூலிகைலாம் இருக்கு. சாதாரண நீங்கள் அந்த தை ஒன்றில் எடுக்கக்கூடிய மூலிகை நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அந்த மூலிகை நீங்கள் நம்பிக்கையோட அதை கண்டிப்பாக எடுக்கிறவங்க ஒரு மனதோட நல்ல பாசத்தை காட்டி நல்ல இது வேலை செய்கிற முழு நூறு பர்சன்ட் நம்பிக்கையோட எடுத்து என் மக்களுக்கு ப பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதே மாதிரி பிரயோகம் பண்றதுக்கு நாலு பேருக்கு நல்லா செய்யறதுக்கு இந்த மூலிகைலாம் வந்து கடவுள் படைக்கப்பட்டிருக்கு. அந்தந்த விஷயத்துக்கு நீங்க அந்தந்த முறையில மந்திர ஜபிச்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா அன்னைக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி தை ஒண்ணுல எங்க இருந்தாலும் இப்போ என்ன பண்ணா அதுக்கு முன்ன நாள் போய் எல்லா மூலிகையும் வாங்கிக்கங்க, இல்லைன்னா போயிட்டு தண்ணி ஊத்திட்டு வந்துருங்க. தை ஒன்று விடிகால பிரம்ம முகூர்த்தத்துல எடுத்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையில பண்ணி கொடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதுதான் இல்லைங்க, அதில் அனைத்தும் செய்யலாம். மாந்திரீகத்துக்கு அஷ்ட கர்மம், அஷ்ட கர்மத்துக்கும் அந்த நாள் எடுக்கக்கூடிய மூலிகை பக்காவாக ரிசல்ட் சரிங்க. அவ்வளோ அற்புதமான மூலிகை, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. குண்டுமணியிலேருந்து வெள்ளை இருக்குலேருந்து ஏகப்பட்ட மூலிகை இருக்குது. ஏன்னா நான் நிறைய மூலிகை பேர் சொல்ல முடியாது இன்னைக்கு, ஏன்னா ஏகப்பட்ட மூலிகை, எல்லா மூலிகையும் எடுக்கலாங்க. எல்லா மூலிகையும் அன்னைக்கு ஒரு நாள் எடுத்து வச்சிங்க, மை அரைக்கிறதுலேருந்து தாய்த்தல் போகிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு வாழ்க்கையில் வர்ற மக்கள் வருஷமெல்லாம் நீங்கள் அடுத்த வருஷம் வரையும் இப்போ நீங்கள் இந்த வேருங்களை பயன்படுத்தலாம். அவ்வளோ நாளைக்கு இது வேலை செய்யும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை போய் தேடி எடுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.